வணக்கம் நண்பர்களே. பாராளுமன்ற தேர்தல் முடிந்து புதிய உறுப்பினர்கள் அவர்களுக்கான பதவி பிரமாணங்களை ஏற்று வருகிறார்கள். தமிழகத்தினுடைய கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வெற்றி பெற்று தன்னுடைய பதவி பிரமாணத்தை தெலுங்கு மொழியில் ஏற்றிருக்கிறார். இது தமிழக சூழலில் ஒரு அதிசயமாக, ஒரு வியப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் அவரை மிகப்பெரிய அளவில் அவதூறு பரப்பி தூற்றி வருகிறார்கள்.
సభకు నమస్కారం. కె గోపీనాథ్ అనే నేను భారత పార్లమెంట్ లోక్సభ సభ్యునిగా ఎన్నికైనందున శాసన ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసము, విధేయత చూపుతానని, భారతదేశ సార్వభౌమాధికారాన్ని, సమగ్రతను కాపాడుతానని, నేను స్వీకరించబోవు కర్తవ్యాన్ని శ్రద్ధా శక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், జై తమిళనాడు.
இந்த நிகழ்வு குறித்து Dravida Telugu Desam கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் களம் கண்ட கரும்பு விவசாய சின்னத்தில் களம் கண்ட வேட்பாளருமான திரு Muni Arumugam அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
இந்த திரு கோபிநாத் அவர்கள் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய எதிர்ப்புகளை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கார். அதையும் தொடர்ந்து இப்போது அவருடைய பதவி பிரமாணத்தின் போது அவர் தெலுங்கு மொழியில் பேசி பதவி பிரமாணம் எடுத்திருப்பது என்பது குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் மத்தியில் ஒரு அதிருப்தியையும் ஒரு தூற்றலையும் அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து மொத்தம் வந்தாங்க இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் வந்து களத்தில் போட்டியிட்டாங்க. அதில் காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய திமுக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இருந்தவர் தான் திரு கோபிநாத் அவர்கள். கோபிநாத் அவர் வந்தங்க சொந்த ஊர் வந்து ஒசூரை சார்ந்தவர். அவர் வந்து கடந்த இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் வந்து கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தமிழ்நாடு சட்டப்பேரவை வளாகத்தில் வந்து பதவி பிரமாணம் எடுக்கும்போது கோபிநாத் அவர்கள் வந்துங்க அப்பயே வந்து தெலுங்கு மொழியில் தாங்க அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டார். இப்போ நேற்றைக்கு டெல்லியில் வந்து பாராளுமன்றத்தில் நடந்த பதவி பிரமாண நிகழ்ச்சியில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த நாற்பது புதுவை உள்ளிட்ட நாற்பது உறுப்பினர்கள் வந்து பதவி பிரமாணம் நிகழ்ச்சி நடக்கும்போது எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்து திராவிடத்தை முன்னெடுத்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞரை முன்மொழிந்து இப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களை முன்னெடுத்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போது கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு கோபிநாத் அவர்கள் வந்து பதவி பிரமாணம் எடுக்கும்போது வந்துங்க தெலுங்கு மொழியில் பதவி பிரமாணம் எடுத்தார். இது வந்து ஒன்றும் பெரிய வியக்கத்தக்க விஷயமெல்லாம் இல்லைங்க. இது திராவிட தேசத்தில் வந்து இது வந்து வழக்காடாக இருந்த ஒரு நிகழ்வு தாங்க. என்னென்ன, இப்போது கோபிநாத் அவர்கள் வந்து தெலுங்கு மொழியில் புறம பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டால் கூட அவர் அந்த பதவி பிரமாண நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் பாருங்கள், இறுதியாக வந்து இந்த நீங்கள் டிஸ்பிளேயில் வந்து அந்த பதவி பிரமாண நிகழ்ச்சியை வந்து நீங்கள் வந்து காட்டுங்க. அதில் வந்து அவர் வந்து தெலுங்கு மொழியில் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டால் கூட பதவி பிரமாணத்தை உறுதிமொழிக்கு இறுதியில் அவர் சொல்லக்கூடிய வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெய் தமிழ்நாடுன்னு சொல்லி கோபிநாத் அவர்கள் சொல்கிறாருங்க. அப்போது அவர் வந்து கோபிநாத் வந்துங்க தெலுங்கில் படித்தவர். அவர் வந்து தமிழ் படிக்கவே அவருக்கு தெரியாதுங்க. இப்போ குறிப்பாக அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லப்போனால், மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படும் போவதற்கு முன்னிருந்தே வந்துங்க தமிழ்நாட்டினுடைய எல்லை மாநிலங்களாக இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து ஒசூர், தேன்கனிக்கோட்டை, இந்த வேலூர், குடியாத்தம் உள்ளிட்ட பகுதியில் வந்து நிறைய தெலுங்கு ஆரம்ப பள்ளிகள் இருந்ததுங்க. அப்போது ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஆரம்ப பள்ளி படித்தவர்கள் நிறைய பேர் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீத விழுக்காடுன்னு சொல்லலாங்க. எல்லாருமே வந்து அடிப்படையிலே வந்து தெலுங்கை படித்தவர்கள் தான். அந்த வகையில் வந்து கோபிநாத் அவர்கள் வந்து தெலுங்கை ஆரம்ப பள்ளியில் படித்து பிறகு கல்லூரி படிக்கும்போது அவர்களுக்கு ஆங்கிலமும் கற்றுக்கொண்டிருக்கலாம். அது படிப்பு மொழிங்க, அது வேறு விஷயம். ஆனால் கோபிநாத்துக்கு வந்துங்க தமிழ் படிக்க தெரியாது. படிக்க தெரியாததுனால தான் வந்துங்க அவர் வந்து தெலுங்கில் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டார். ஆனால் தெலுங்கு மொழியில் உறுதிமொழி எடுத்துக்கிட்டாலும் அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய நாற்பது பாராளுமன்ற தொகுதியினுடைய அவரும் மக்களுக்கான பிரஜை, மக்களுக்காக பேசப்படுகின்ற ஒரு மக்களுக்காக வந்து என்றைக்குமே குரல் கொடுக்கின்ற உறுப்பினர் தாங்க. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரியில் வந்து இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியிட்டதில் வந்துங்க நான் வந்து ஐ வரிசை எண்ணில் ஐந்தாவது, வாக்குப்பதிவு சதவீதத்திலே வந்துங்க எனக்கு வந்து மக்கள் வந்து ஐந்தாவது இடத்தை வந்து எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அந்த வகையில் வந்து இந்த உங்களுடைய Kazhaga Dravidan சேனல் வழியாக வந்து கிருஷ்ணகிரியுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு இதன் வாயிலாக நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இந்த Naam Thamizhar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் Seeman அவர்கள் வந்து நேற்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்தில் பேசும்போது கூட மேடையில் என்ன பேசுகிறாருன்னாங்க, கிருஷ்ணகிரியில் வெற்றி பெற்ற கோபிநாத் வந்து தெலுங்கில் போய் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு, இது எவ்வளோ பெரிய வந்து தமிழுக்கு இழுக்கு, என்னுடைய மகள் வந்து வித்யா வீரப்பன ராணியை வந்து தேர்வு பெற்றுட்டு இருந்தால் அங்கே வந்து பாராளுமன்றத்தில் வந்து உடனடியாக வந்து காவேரியிலேருந்து தண்ணி பெற்றுட்டு இருப்பாங்க, நீட்டை உடனடியாக விலக்கிட்டு இருப்பாங்க, முல்லை பெரியாறு அணை திட்டத்தை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்படி போன்ற செய்திகளை வந்து Seeman வந்து தொடர்ந்து பேசிட்டு வராருங்க. இது சாத்தியம் என்பது வந்து மக்கள் தாங்க வந்து உணரணும். இப்போ என்னென்ன, கோபிநாத் அவர்கள் வந்து தெலுங்குல பதவி பிரமாணம் செஞ்சது வந்து இது வந்து தமிழுக்கு இழுக்கோ தமிழர்களுக்கு இது ஏமாற்றம் என்பதெல்லாம் இது ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து திராவிட தேசம். திராவிட தேசத்தில் வந்து மொழி வழி இன தேசியங்களாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் இவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா பூர்வக்குடி மக்களாக இந்த தேசத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ Naam Thamizhar Katchi வந்து அரசியல் செய்வதற்கு காரணியாக வந்து மொழி துவேஷத்தை முன்னெடுக்கிறார்கள், இன துவேஷத்தை தொடர்ந்து பேசுகிறார்கள். அது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இந்த விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில் கூட Seeman அவர்கள் பேசும்போது வந்து ஐயோயோ கோபிநாத் அவர்கள் வந்து தெலுங்கு மொழியில் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. சரி, எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டதால என்ன பிரச்சனை? கோபிநாத் அவர்கள் என்ன பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு பிறகு என்ன சொல்கிறாரு? பதவி பிரமாண நிகழ்ச்சி முடியும் போது அவர் என்ன சொல்கிறாரு? ஜெய் தமிழ்நாடுன்னு பேசுகிறாருங்க. அப்போ தமிழர்களுக்கான பிரதிநிதி கோபிநாத் இல்லையா?
தொடர்ந்து அவருடைய பங்களிப்பு வந்து தமிழர்களுக்கானதா இருக்குமா?
ஆமாங்க. நீங்கள் வந்து
இப்போ பாராளுமன்றத்தில் எதிர்வரும் நாட்களில் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு, சிறுபான்மையர் தலித்துகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு என்கின்ற சூழலில் ஒரு தெலுங்கு மொழியில் பதவி பிரமாணத்தை ஏற்றிருக்கின்ற நபர், அவருடைய பங்களிப்பு இந்த ஜனநாயக ரீதியில் இருக்குமா?
நீங்கள் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய எத்தகைய அரசியல் உரிமை பிரச்சனையாக இருந்தாலும், மொழி வழியாக பிரச்சனையாக இருந்தாலும், நிறைய நீங்கள் வந்து எல்லை பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் வந்து மொழி வழியாக பிரச்சனை, இந்தி போராட்டங்களில் பார்த்தீங்கன்னா கூட வந்து நிறைய வந்து இங்கே திராவிட இயக்கங்கள் தாங்க போராடியது. இங்கே தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்ததை விட பார்த்தீங்கன்னா திராவிடத்தால் தான் இங்கே வந்து தலை தோங்கி நிற்கிறது தாங்க தமிழ். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோபிநாத் அவர்கள் வந்து ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னணி வேட்பாளருங்க. அவர் குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வாக்குகளை வந்து அவர் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து அவர் வந்து வாங்கியிருக்காரு. அப்போ அந்த மக்கள் வந்து ஐந்து லட்சம் வாக்குகள் வந்து கோபிநாத்துக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்கன்னா கோபிநாத் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை. கடந்த இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்து ஒசூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் கோபிநாத் அவர்கள். அவர் மக்களுக்காக என்றைக்குமே வந்து குரல் கொடுக்கிறவர், மக்கள் பிரச்சனை பேசுகின்றவர், மக்களிடத்திலே வந்து வளம் காணப்படக்கூடியவர். அந்த வகையிலே தான் வந்தாங்க ஐந்து லட்சம் வாக்குகள், பெருவாரியான வாக்குகள் பதிவு செஞ்சு தான் இன்றைக்கி கோபிநாத் அவர்கள் வந்து வெற்றி பெற வச்சிருக்காங்க. இது அந்த மக்கள் அனுமானிக்கக்கூடிய செய்திங்க. அப்போது தொடர்ந்து Naam Thamizhar Katchi இந்த மொழி துவேஷத்தை பேசுவதற்கு வந்து அடிப்படை ஏதுவாக இருந்தால் பார்த்தீங்கன்னா, அவர் நான் Seeman அவர்கள் வந்து ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வந்து இந்த இந்த நிலத்தை நான் ஆள வேண்டும், நான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்திலே வந்து இப்படி மொழி துவேஷத்தை பேசுகிறார்கள். அப்போது Seeman பேசுகின்ற தொடர்ந்து அவர் வந்து அவரோட நிலைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலை பேசுகின்றாரா Seeman? இல்லவே இல்லைங்க. Seeman பேசுவதெல்லாம் சீமானிசம். எத்தகைய சீமானிசம்? அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஆர்மி, நான் சொல்லுகின்ற புதிய தத்துவார்த்தம் தான் தமிழ் தேசியம், இதுதான் தமிழர்களுக்கான விடுதலை, இப்படி பேசுகின்றாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களை மடைமாற்றுகின்ற வேலையை தான் Seeman தொடர்ந்து செய்கிறார்கள். தமிழ் தேசியம்னு பார்த்தீங்கன்னா
இல்லை, ஆரம்பத்திலேயே அவர் பேசின மாதிரி இப்போ நதிநீர் பிரச்சனைகள் எல்லாவற்றிலையும் வந்து தெலுங்கர்கள் எப்படி முடிவு எடுக்கிறாங்க, இல்லை மலையாளிகள் எப்படி முடிவு எடுக்கிறாங்க, தமிழர்கள் மட்டும் திராவிடம் என்ற பேரில் நம்ம எப்படி அதை கண்டும் காணாத இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ த தெலுங்கு மொழியில பதவி பிரமாணத்தை ஏற்றிருக்கின்ற இவர் கிருஷ்ணா நதிநீர் பிரச்சனை வந்தால் இவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் என்பதை போல அவங்க ஒரு குழப்ப அரசியலை முன்னெடுப்பதற்கு இது ஒரு வாய்ப்பா அமையாதா?
இல்லை, நீங்கள் வந்து சீமானுடைய குழப்ப அரசியலை முன்னெடுக்கும் போது அதை நம்பி வாக்களிக்கக்கூடிய ஆட்களும் இந்த இந்த தேசத்தில் இருக்கிறாங்க. அதுதாங்க இந்த தேசத்துக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவுங்க. இப்போது அவர் தெலுங்குல வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டால் கூட தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக வந்து எந்த வகையிலுமே வந்து வந்து பின்னோக்கி வந்து பேசக்கூடியவரெல்லாம் இல்லைங்க. தமிழர்களுக்காக பேசக்கூடியவர்கள், தமிழ் தமிழருடைய உரிமைக்காக பேசக்கூடியவர் தாங்க. ஏன்னா அவர் சார்ந்திருக்கக்கூடிய வந்து கூட்டணி திமுக கட்சி, அந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரகீத்தனுடைய முன்னணி உறுப்பினருங்க, ஒரு சீனியர் மெம்பர்ஸுங்க அவர்.
மூத்த உறுப்பினர்.
அவர் வந்து இங்கே வந்து தமிழர்களுக்காக வந்து பேச மாட்டார், தமிழர்களுக்கு விரோதமாக பேசுறாருன்றதெல்லாம் வந்து திரிபுவாத Seeman பேசுகின்ற நவீன தமிழ் தேசியவாதங்க. எப்படி நவீன தமிழ் தேசியவாதம்னா Seeman என்ன சொல்கிறாரு, இந்த இங்கே இங்கே எல்லோரும் பிறமொழியாளர்கள் எல்லாம் இங்கே வந்து வாழலாம், ஆனால் ஆள்வதற்கு வந்து எங்களுக்கு மட்டுமே அதிகாரம்னு சொல்கிறாரு. இது வந்து பிரபாகரனிசமா இல்லை ராஜபக்சேவுடைய நிலைப்பாடா என்பதுதான் இங்கே கேள்விக்குறிங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழீழ போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய கொள்கை சித்தாந்தகத்தை முன்னெடுக்கின்ற சீமானாக இருந்தால் எந்த வகையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும்? இப்போ அவர் பேசுகின்ற என்ன சொல்கிறாருங்க, தமிழ்நாட்டை வந்து ஆளுகின்ற உரிமை எனக்கு மட்டுமே உண்டு, பிறர் வாழலாம்னு சொல்கிறாருங்க. இதைத்தானே ராஜபக்சே சொன்னார். ராஜபக்சே என்ன சொன்னார்? இலங்கையில் ஆளுகின்ற உரிமை எங்களுக்கு மட்டுமே, பிற மொழியாளர்கள் நீங்கள் வாழலாம்னு சொன்னார் இல்லைங்க. அப்போ Seeman பேசுகின்ற அரசியல் நிலைப்பாடு என்பது இது ராஜபக்சேவனுடைய நிலைப்பாடா இல்லை மேதகு பிரபாகரனிசத்தினுடைய நிலைப்பாடா? அப்போ Seeman பேசுகின்ற நவீன கலைப்பு தமிழ் தேசியவாதம் என்பது வந்து இது இது பிரபாகரனுடைய நிலைப்பாடுக்கே முரணான செய்தி தாங்க. அப்போ இனவாத போக்கை வந்து யார் முன்னெடுக்கிறார்கள்? அப்போ இலங்கையில் வந்து சிங்கள பேரினவாதம் இனவாதத்தை முன்னெடுத்ததனுடைய விளைவாக நீங்கள் அங்கே தமிழர்களுக்கான வந்து சம உரிமை அந்தஸ்து இல்லை என்பது தாங்க உண்மை. அது நாங்கள் அறிந்த வரையில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வந்து இந்திய குடிமகன் எல்லோருக்குமான சமநிலை அதிகாரம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லுகின்றது. ஆனால் இலங்கை அரசு அமைப்பு சட்டத்திலே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? அங்கே தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்கள், தமிழர்கள் யாருமே வந்தாங்க நீங்கள் வந்து அங்கே வந்து இலங்கையினுடைய அதிபர் ஆக முடியாதுங்க. இராணுவத்தில் முதன்மை பதவி இரண்டாம் தர குடிகளாக இருக்கும்போது தாங்க அங்கே மீன் அங்கே வந்து நில உரிமைக்கான போராட்டம் அங்கே வெடிக்குது. அந்த வெடிப்பு தான் வந்து தமிழீழ விடுதலைக்கான போராட்டத்தை முன்னெடுத்தார் மேதகு பிரபாகரன் அவர்கள். அப்போது இப்போ Seeman பேசுகின்ற இனவாதம் கொள்கை என்பது எத்தகைய இனவாதம்? இது ராஜபக்சேவனுடைய நிலைப்பாடு அல்லவா? இது மேதகு பிரபாகரனுடைய நிலைப்பாடு இல்லையே. அப்போ அவரை முன்னெடுத்து இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்துங்க ஒரு குறைந்தபட்சம் வந்து இந்த திராவிடத்துக்கான வந்து ஒவ்வாமைக்குரிய ஆட்கள் இங்கே கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. திராவிடம் என்பது என்றைக்குமே வந்து தமிழ் தேசியத்துக்கு மாறானதல்ல. அப்போது நீங்கள் திராவிடம் அல்லாத வந்து இங்கே தமிழ் தேசியம் என்பது வந்து இது எத்தகைய தமிழ் தேசியமாக இங்கே இருக்கும்? இது இனவாத தமிழ் தேசியம். இனவாத தமிழ் தேசியம் வந்து இது ஒரு ஆரோக்கியமானது இருக்குமா? அப்போது Seeman பேசுகின்ற நவீன கலைப்பு தமிழ் தேசியம் சீமானிசத்தால் இங்கே வந்து வென்றெடுத்தால் இந்த நிலம் பல கூறாக கூறுகளாக பிரிக்கப்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, Naam Thamizhar Katchi யில் வந்து ஆளுகின்ற உரிமை எனக்கு மட்டுமே உண்டு, இங்கே தமிழர்களுக்கு மட்டுமே உண்டு, தமிழ் தமிழராகிய எனக்கு மட்டுமே உண்டுன்னு சொல்லி பேசுகின்ற Seeman. அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, Naam Thamizhar Katchi யில் வந்து பிறமொழியாளர்கள் வந்து நாங்கள் வந்து உறுப்பினராக இருக்க வச்சுருக்கேங்க, நிர்வாகியாக வச்சுருக்கேங்க, எனக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடுகின்ற உரிமையை நான் கொடுக்குறேன்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார், அப்போது நீங்கள் வந்து எம்பியாக இருக்கலாம், எம்எல்ஏக்கள் இருக்கலாம், அல்லது வந்து நாம தமிழர் ஆட்சி அமைக்கின்ற Seeman கூற்றுப்படி நடந்தால் அங்கே அமைச்சராகவும் இடம்பெறலாம், ஆனால் முதலமைச்சராக நான் மட்டுமே தான் இருப்பேன்னு சொல்லுவது இது ராஜபக்சேனுடைய நிலைப்பு நிலைப்பாடா இல்லை பிரபாகரனிசனுடைய நிலைப்பாடா? இது ராஜபக்சேவோட நிலைப்பாடு அல்லவா? ஆகவேதான் நாம் தமிழர் பேசுகின்ற எத்தகைய அரசியல் என்பது இது இனவாத போக்கை மேலும் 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 என்று தூண்டுகின்ற வகையிலே தான் அவர் தொடர்ச்சியாக பேசுகிறார். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கோபிநாத் அவர்கள் பதவி முன்மொழியும் போது கூட பார்த்தீங்கன்னாங்க தமிழில் அவர் வந்து வந்து இறுதியாக பேசுறார், ஜெய் தமிழ்நாடுன்னு பேசுறாருங்க. அப்போ அவர் யார், ஏன் அந்த வார்த்தை அவர் பிறகுப்படுத்தியிருக்கணும்? தேவையில்லையே. அவர் என்ன வந்து ஜெய் தெலுங்கானா, ஜெய் ஆந்திரா அப்படியே பேசினார்.
ம்
அவர் என்ன சொல்றாருங்க? ஜெய் தமிழ்நாடுன்னு சொல்றாருங்க. அப்படி இப்படியெல்லாம் வந்துங்க புற பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய புறமொழியாளர்கள் எல்லாம் வந்து ஒற்றை அடையாளமாக தமிழன்ற ஒற்றை அடையாளத்தில் வாழுகின்றவர்கள் எல்லாம் இவர் பிரித்து பிரித்து பேசுகின்ற விளைவு வந்து இங்கே வந்து கலைப்பு தமிழ் தேசியத்தை பேசுகின்ற சீமானிசத்தை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதாங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் இப்போ நடக்க போகுதுங்க. இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Naam Thamizhar Katchi வந்து களத்தில் போட்டியிடுறாங்க. அப்போது கடந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து எட்டு சதவீதம்
இல்ல, இந்த குழப்பங்களுக்கு மத்தியில ஒரு எட்டு சதவீதம் வாக்குகள் நாங்க பெற்றிருக்கோம், ஒரு அசுர வளர்ச்சி வந்து Naam Thamizhar Katchi பார்த்திருக்கு, அடுத்தடுத்து எங்களுடைய காலம் தான் அப்படின்றத போல தொடர்ந்து இது பண்றாங்க.
இல்லை, அது
இந்த சூழல்ல இந்த இடைத்தேர்தல் வரும்போது இந்த இடைத்தேர்தலில் அந்த எட்டு சதவீதம் வாக்குகளை அவங்க தக்க வச்சுப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க. இப்போது கடன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த எட்டு சதவீத வாக்கு என்பது நடிகர் விஜய் அவர்களால் கிடைத்த எட்டு சதவீத வாக்குங்க. எப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை புதிய என்பதானுங்க, இதுதாங்க உண்மை.
இல்ல, நீங்க சொல்றது ஒரு மாதிரி புதிய தகவலா இருக்கு.
இப்போ எப்படின்னா
இல்ல, அவருடைய நேரடியான மறைமுகமாக எந்த விதமான விஜயோட பிரச்சாரம் எதுவுமே இல்லாத
தமிழக இல்லை இல்லை நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து நடிகர் விஜய் அவர்கள் மறைமுகமாக வந்துங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவர் ஆதரிச்சு உடைய அவர் வந்து வெளிப்படையாக பேசலைனாலும் வந்து மறைமுக ஆதரவு கொடுத்ததனுடைய விளைவாக தாங்க இன்னைக்கு வந்து எட்டு சதவீதம்.
ஆதரவு கொடுத்தா இருந்தீங்க
ஆமாம் ஆமாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு நாம தமிழருடைய பெரும்பாலான ஆதரவு பெற்ற ஊடகங்களில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஜயுடைய ஆதரவு அண்ணன் Seeman அவர்களுக்கு, இது அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த நாட கரும்பு விவசாய சின்னத்தை வச்சிருக்கும் போதே வந்தங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆறு சதவீத வாக்கு. இன்னைக்கு கரும்பு விவசாய சின்னம் வந்து எங்ககிட்ட இருக்குதுங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மைக் சின்னத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு சதவீத வாக்கு கிடைச்சது வந்து இது சீமானுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ கிடைத்த வாக்கு அல்ல. நடிகர் விஜய் அவர்களால் அவர்களின் கண் இசைவினால் நாம் தமிழர் கட்சிக்கு மறைமுக ஆதரவு அவர் கொடுத்ததனுடைய விளைவாக தான் இன்றைக்கு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் ஒரு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கிட்டத்தட்ட வந்தாங்க ஒரு நான்கு ஐந்து ஐந்து சதவீத வாக்குகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. இது நீங்கள் என்ன அவர் வந்து தேர்தலில் போட்டியிடல, அவர் தேர்தலில் போட்டிட்டாருன்னா கண்டிப்பாக ஒரு நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் வந்து விஜய்க்கு இருக்கும்.
தேர்தல் காலத்துல நான்கு சதவீதம்
ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் எல்லாம் அப்படிதாங்க அந்த அந்த போக்குகளை தான் இருக்காங்க.
அந்த நாலு சதவீதம் வாக்குகள் தான் இப்போ.
அந்த நான்கு விஜய்க்கு விஜயுடைய நான்கு சதவீத வாக்குகளும் சீமானுடைய நான்கு சதவீத வாக்குகளும் சேர்ந்துதான் எட்டு சதவீத வாக்குகளாக இன்றைக்கு வந்து மாறி இருக்கிறது தவிர இது
ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் எப்பவுமே அந்த சர்வாதிகார நிலையில தன்னை தன்னை மையப்படுத்தி பேசுற மாதிரியே சின்ன முக்கியம் இல்லை Seeman தான் முக்கியம்னு இப்போ காட்டிட்டாங்க அப்படின்ட்டு சொல்றேன்.
இல்லை, அவர் அவர் எப்பயுமே வந்துங்க நிலைப்பாட்டுக்கு மாறாக மாறாக பேசுவார். இப்போ பல பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கூட சீமானா பேசியிருக்கார். எப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமாக்காரன் வந்து இனி இந்த நாட்டை ஆள்வது என்பது இது வந்து சாத்தியமல்ல, அப்படியே சினிமாக்காரன் வந்தாலும் இந்த தேசத்துக்கு அது மிகப்பெரிய கேடுன்றார். சரி, இப்போது விஜயுடைய ஆதரவுனால் வந்து எட்டு சதவீத வாக்கு கிடைச்சதுனால இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு வந்து பாருங்க, விஜயுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ஓடி போய் வாழ்த்து சொல்கிறாரு. இப்போ அவர் என்னுடைய தம்பி சகோதரன்னு பல இடங்களில் வந்து அவரே வரிஞ்சி வலிஞ்சு பேசுகிறாரு. அப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு பெற்ற நிறைய இப்போ யூடியூப் சேனல்கள்லையோ அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் தம்பிகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஊடகங்களாக பேசப்படுகிறது. அதாவது எப்படின்னா, விஜயோட வந்து Seeman கூட்டணி அமைக்கிறார், Seeman கூட்டணி அமைக்கிறார். அப்போ விஜய் வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காருன்னா, Seeman வந்து சினிமாக்காரன் வந்து இந்த தேசத்தை ஆள்வது என்பது ஏற்புடையதல்லன்னு சொன்னால், அப்போ விஜய் வந்து சீ சினிமாக்காரன் அல்லவா? அப்போது சந் இது சந்தர்ப்பவாதம் அல்ல. Seeman பேசுகின்ற அரசியல் என்பது இது சந்தர்ப்பவாதமா இல்லையா?
அப்போ
இது சந்தர்ப்பவாதம் தான்.
சந்தர்ப்பவாதம். இப்ப நடிகர் விஜயனுடைய தலைமையை Seeman ஏற்றுக்க வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் நடிகருடைய விஜய் தலைமையை வந்து Seeman ஏற்கிறாரோ இல்லையோ, ஆனால் சீம நடிகர் விஜயை வச்சு Seeman தன் தலைமையை வந்து முன்னெடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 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 திட்டமிட்டு ஏதோ ஒரு சூழ்ச்சிகளை கையாளுறதுக்கு முன்னெடுக்கிறாருங்க. ஆனால் இந்த சூழ்ச்சிகளில் வந்து விஜய் வீழ்ந்துடக்கூடாது என்பது தாங்க காரணம். என்னென்னா, இன்னைக்கு விஜய் என்பவருடைய அரசியல் நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கான அரசியல் முன்னெடுப்பது தான் விஜய். அவர் என்ன சொல்றாருன்னாங்க, பிறப்புக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா? ஆனால் பிறப்புக்கும் எல்லாருக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து Naam Thamizhar Katchi Seeman பேசுகிறாரா? பேசிட்டாங்க. அப்போ Seeman என்ன பேசுகிறார்? இங்கே தமிழர்கள், இது தமிழர்களுக்கான தேசம். அப்போ பிற மொழியாளர்களுக்கெல்லாம் இங்கே வந்து இடம் இல்லை, பிற மொழியாளர்கள்லாம் இங்கே வந்து வாழலாம், ஆள்வதற்கு இங்கே இடமில்லை. இப்படி சொல்லும்போது அப்போ இது வந்து சீமானுக்கும் விஜய்க்கான அரசியல் நிலைப்பாடு முரண்பாடு இல்லையா?
முரண்பாடு.
அப்போ எதிரும் புதிருமானது இல்லைங்களா?
சில நாட்களுக்கு முன்னால விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்களை பார்க்கும்போது அம்பேத்கர் பெரியாரை படிங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
அதை தாங்க நீங்கள் விஜய் அரசியல் என்பது வந்து அவருடைய நிலைப்பாடு நமக்கு ஏற்புடையதா இல்லை என்பதெல்லாம் அடுத்த கட்ட விஷயங்க. விஜய் பேசுகின்ற அரசியல் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லோருக்குமான அரசியலை பேசுகின்றது தான் விஜய். ஆனால் Seeman பேசுகின்ற அரசியல் வந்து இங்கே எல்லோருக்குமான அரசியலா இல்லையே. அப்போ இனவாத அரசியலை பேசுகின்றவர் தானே Seeman. அப்போ Seeman வந்து விஜயோட கூட்டணி அமைச்சா வந்து இது யாருக்கு லாபம்னா சீமானுக்கு லாபம். ஆனால் இது விஜய்க்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டுருங்க. ஒரே தேர்தலில் வந்து விஜய் வந்து சீமானோட கூட்டணி அமைச்சாருன்னா மக்கள் வந்து விஜயை இனம் கண்டு புறந்தள்ளுகின்ற காலம் ஏற்பட்டுவிடும். ஆகையால் வந்து விஜய் வந்து எச்சரிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை அவர் கையாளலாம். எத்தகையன்னா இந்த Seeman போன்ற இனவாதம் பேசுகின்றவர்களை புறந்தள்ளி விட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கான அரசியல் பேசுவதுதான் விஜயினுடைய நிலைப்பாடு அல்லவா? அந்த அரசியல் அவர் முன்னெடுப்பதை நாமளும் வரவேற்போம். அதுதாங்க.
ஒரு தமிழனாக பிறந்து தமிழ் மொழி பேசுவதே ஒரு ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்பதை போலவும், தமிழர்களே பல சூழல்ல ஊழல் மற்ற விஷயங்களை செய்திருப்பதையும் நம்ம பார்க்குறோம். கடந்த கால வரலாற்றில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்பவர் மிக தூய்மையான ஒரு கரத்தோடு தன்னுடைய ஆட்சி பொறுப்பு இருந்த நாள் முழுவதுமே வந்து எந்த ஒரு விமர்சனத்துக்கும் அப்பாற்பட்டவராக இருந்து மிக நியாயமான ஒரு அரசை வழங்கியிருக்காரு. அப்போ தமிழ் என்கின்ற பெயரில் ஊழல் செய்கிற அரசியல்வாதிகளும் பிற மொழி பேசக்கூடியவர்களாக இருந்து மிக நியாயமாக நடந்து ஆட்சி பொறுப்பை நடத்தியவர்களும் இருக்கிறாங்க. அந்த கோணத்துல சீமானுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இதுதாங்க இந்த இந்த இங்கே தான் வந்து இந்த மக்கள் வந்து புரிதலுக்கு தயாராகிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பூர்வக்குடி தமிழனாக ஒருவன் வந்து இந்த நாட்டை நான் முதல்வர் ஆட்சி செஞ்சிட்டா இங்கே வந்து மக்களுக்கான ஊழலற்ற ஆட்சி, இது தமிழர்களுக்கான தூய தமிழ் ஆட்சி என்பதெல்லாம் வந்து இங்கே வந்து இது மக்களை ஏமாற்றுகின்ற போக்கு தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இங்கே நிறைய வந்து சாதி இயக்கங்கள், தமிழ் சாதி இயக்கங்கள், இவங்கெல்லாம் வந்தாங்க சாதியை முன்னெடுத்து அரசியல் பேசினாங்க. அது வென்றதா? வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கு பிறகு வந்து இப்போ Seeman என்ன பண்ணுறாருன்னா இனதுவேஷத்தை பேசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன அரசியலை முன்னெடுக்கிறார். இது இன உரிமை, இன நலனுக்கான அரசியல் என்பது முன்னெடுத்தாருன்னா இது மகிழ்ச்சிங்க. ஆனால் அவர் பேசுகின்ற அரசியல் வந்து இன துவேஷ அரசியல். இந்த இனோதுவேஷ அரசியல் சரி, நாளைக்கு வந்து Naam Thamizhar Katchi வந்து ஆட்சி அமைச்சால் மட்டும் இது எப்படி மக்களுக்கான தூய தமிழர்கள் ஆட்சியாக இருந்துட முடியும் சொல்லுங்க. அப்போது நீங்கள் கடந்த வரலாற்று காலங்களில் பார்த்தீங்கன்னா பூர்வக்குடி புறமொழியாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஓமந்தூரார் அவர்கள் வந்து ஆட்சி செஞ்சார். கரைப்படியாத மனிதருங்க அவர். அவ்வளோ ஒரு அற்புதமான வந்து இந்த மக்களுக்கான வந்து தூய ஆட்சியை செஞ்சாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பூர்வக்குடி தமிழர்களாக இருக்கக்கூடியவங்க இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சரானாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராகவும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இவங்க ஆட்சியிலெல்லாம் ஊழல் இல்லைங்களா? இந்த இந்த காலகட்டங்களில் வந்து தமிழர்களுக்கான உரிமை பறி போனதா இல்லையா? கடந்த கால தமிழர்கள் ஆண்ட தமிழர்கள் நிர்வகித்த இதே ஆட்சி காலகட்டத்தில் தான் இங்கே வந்து நீட்டு உரிமைக்கு வந்து பறி போச்சுங்க. இங்கே மாநில உரிமைகள் முழுக்க பறி போச்சு. அந்த மாநில உரிமைகள் வந்து என்றைக்குமே வந்துங்க விட்டு தராமல் படிப்படியாக வந்து போராடுகின்ற இயக்கம், படிப்படியாக போராடி இந்த மக்களுக்கான ஒரு நல்லாட்சியை தந்தது தான் திராவிட அரசியலுங்க. நீங்கள் எத்தகைய திராவிட அரசியல் என்பது பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கலாம், ஆட்சிகள் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்து தொடர்ந்து Seeman வந்து வசைப்பாடுகிறார்கள். நீங்கள் பேரறிஞர் அண்ணாவால் துவக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் மொழி வழி மாநில பிரச்சனையாக இருந்தாலும் நதிநீர் பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது அவர் என்ன சொன்னாருங்க, அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடுன்னு பேசினவர்.
திராவிட நாடு.
அதுக்கு பிறகு வந்து வந்து சில நிலைப்பாடுகள் காலத்தினால் வந்து மாற்றுவதற்கான மாற்றி அமைத்து கொள்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனாலும் மாநில உரிமைகளோ மக்கள் உரிமைகளோ என்றைக்கு முன்னெடுப்பது தான் திராவிட அரசியல் என்பது இந்த மக்கள் உணர வேண்டும். இது போன்ற கலைப்பு தமிழ் தேசியத்தை பேசுகின்ற நவீன தமிழ் தேசிய சீமானிசம், அதுதான் நாங்கள் பேசுகின்றோம். நாங்கள் பேசுவதெல்லாம் சீமானுக்கு எங்களுக்கு வந்து தனிப்பட்ட வேறுபாடு என்னும் ஒன்றும் இல்லைங்க. கருத்து முரண்பாடு நிறைய இருக்குது. Seeman பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, அவர் பேசுவது வந்து இனதுவேஷம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளுங்க.
தொடர்ந்து Kazhaga Dravidan யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய தொடர்ந்து ஆதரவை தருவதற்கு மிக்க நன்றி. நீங்கள் சார்ந்திருக்கிற அந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து தமிழர்களுக்காக எப்படியெல்லாம் களப்பணியாற்றுறார் என்பதை பார்ப்போம். நன்றி தொடர்.
மகிழ்ச்சிக்கு நன்றி.